ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம ரெண்டு புள்ளிமான்களுக்கு இடையில நடந்த போட்டியையும் அந்த போட்டியில யார் ஜெயிச்சா அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல போய் பார்க்க போறோம். ஒரு அழகான காட்டுல ரெண்டு புள்ளிமான்கள் ஒரே மாதிரியா இணை பிரியாத நண்பர்களா இருந்துச்சுங்க. எங்க போனாலும் சேர்ந்து தான் போகும். இந்த மாதிரி இருக்கையில அன்னைக்கு ஒரு நாள் மழை பெய்தது. ஆனா மான்களால மழையில விளையாட முடியல. மழை நின்ன பிறகு வெளியே போய் இன்னும் மழை வருமா அப்படின்னு ரெண்டு மான்களும் வானத்துக்கு மேல பார்த்துட்டு இருந்துச்சுங்க. அப்போ சூரியன் மேகத்துக்குள்ள இருந்து வெளியே வந்துச்சு. மான்கள் ரெண்டும் இனி மழை வருமா வராதான்னு பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்து சூரியன், நான் தான் வந்துட்டேனே, இனிமே எப்படி மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு மான்களை பார்த்து சிரிச்சிச்சு. சூரியன் பேசுறதை கேட்ட ரெண்டு மான்களும் ஆச்சரியத்தோட பார்த்துச்சுங்க. ஆனா தங்களை பார்த்து சூரியன் சிரிக்கிறதால எங்களை பார்த்து ஏன் இப்படி சிரிச்சுட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சூரியன் கிட்ட ஒரு மான் கேட்டுச்சு. இல்ல, நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க, அதான் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஆனா இதை தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க ரெண்டு பேரும் யாருன்னு சூரியன் கேட்க, நாங்க தான் அழகான ரெண்டு புள்ளி மான்கள், நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ரெண்டு மான்களும் சேர்ந்து சொல்லுச்சுங்க. அதை பார்த்த சூரியன், உங்க ரெண்டு பேர்ல யார் திறமைசாலி அப்படின்னு கேட்டுச்சு. புள்ளி மான்களும் ஒருத்தர ஒருத்தரை பார்த்துக்கிட்டு நாங்க ரெண்டு பேருமே திறமையானவங்க தான் அப்படின்னு சொல்லுச்சு. சூரியன் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, அப்படின்னா நான் ஒரு போட்டி வைக்கிறேன், அதுல நீங்க ரெண்டு பேர்ல யார் பெஸ்ட்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதோ அங்க ஒரு மரம் இருக்குது பாருங்க, உங்கள அந்த மரத்தை யார் ஃபர்ஸ்ட் தொடுறாங்களோ அவங்க தான் திறமையானவங்க. அது மட்டும் இல்லாம இந்த போட்டியில ஜெயிச்சவங்களுக்கு நான் ஒரு பிரைஸ் கொடுக்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சூரியன் சொல்லுச்சு. சூரியன் பிரைஸ் கொடுக்கறேன்னு சொன்னதும் ரெண்டு மான்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சுங்க. ரெண்டு மான்களுக்கு இடையிலையும் போட்டி ஸ்டார்ட் ஆச்சு. மான்கள் எவ்வளவு ஸ்பீடா ஓடுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி மின்னல் வேகத்துல ஓடின. சூரியனும் ரெண்டு மான்கள்ல எந்த மான் ஜெயிக்க போகுது அப்படிங்கறத ஆவலா பார்த்துட்டு இருந்துச்சு. ஆனா ரெண்டு மான்களும் மரத்துக்கு பக்கத்துல போனதும் மரத்தை தொடாம அப்படியே நின்னுகிட்டு இருந்துச்சுங்க. அதை பார்த்த சூரியன், ஏன் மரத்தை தொடாம அப்படியே நிக்கிறீங்க, மரத்தை தொட்டாதானே போட்டி முடியும், தொடுங்க அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ ஒரு மான் சொல்லுச்சு, நான் என்னோட ஃப்ரெண்டுக்கு விட்டு கொடுத்துட்டேன்னு சொல்லுச்சு. அப்புறம் இன்னொரு புள்ளிமானும் நானும் என்னோட ஃப்ரெண்டுக்காகத்தான் மரத்தை தொடாம நிக்கிறேன்னு சொல்லுச்சு. புள்ளிமான்கள் இப்படி சொன்னதை கேட்ட சூரியன் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. நாம பிரைஸ் கொடுக்கறோம்னு சொல்லியும் அதுக்கெல்லாம் ஆசைப்படாம மான்கள் தங்களோட நட்பை பெருசா நினைக்குது அப்படின்னு மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு, மான்களே, உங்களோட ஒத்துமையை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்க ரெண்டு பேரும் எப்போதும் இப்படியே ஒத்துமையா இருக்கணும். உங்களை ஜெயிக்கிறவங்களுக்கு பிரைஸ் கொடுக்கறேன்னு சொன்னேன். இப்போ ரெண்டு பேருமே பாசத்துல விட்டு கொடுக்கறதுல ஜெயிச்சிட்டீங்க. உங்க ரெண்டு பேருக்குமே நான் ஒரு வானவில்ல பிரைஸா கொடுக்கறேன். நீங்க எப்பெல்லாம் வானவில்ல பார்க்க ஆசைப்படுறீங்களோ அப்பெல்லாம் வானவிலே வருக அப்படின்னு சொன்னா போதும், உங்களுக்காக வானத்துல அழகான வானவில் தோன்றும், நீங்க அதை பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் புள்ளிமான்களிடமிருந்து விடைபெற்று சென்றது. அதை கேட்ட மான்கள் ரெண்டும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சுங்க. மழையில தான் விளையாட முடியல, ஆனா இப்ப வானவிலை எப்பனாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வானவிலே வருக அப்படின்னு ரெண்டு புள்ளிமான்களும் சொல்ல, அப்போ அந்த அழகான வானவில் தோன்றுச்சு. அதை பார்த்த மான்கள் ரெண்டும் துள்ளி குதிச்சு விளையாடின. இதே மாதிரி மான்கள் வெளியே விளையாட வரும்போதெல்லாம் அதுங்களுக்கு விருப்பமான நேரத்துல வானவில்ல வர வச்சு பார்த்து பார்த்து ரசிச்சு விளையாடின. அதனால ஃப்ரெண்ட்ஸ், நாம விட்டு கொடுத்து வாழ்ந்தோம் அப்படின்னா புள்ளிமான்கள் மாதிரி வாழ்க்கை வளமா இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.